மாமல்லபுரம் மாமல்லனின் கலை தலைநகரம் மகாபலிபுரம். இந்த ஊர் இன்று நாம் காணும் ஒரு கடற்கரை நகரம் அல்ல. சுமார் ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு இது பல்லவர் பேரரசின் கலைச் செழிப்பின் மையமாக, ஒரு சிற்ப கலை பள்ளியாக விளங்கியது. அந்த பேரரசின் புகழ்மிகு மன்னன் முதலாம் நரசிம்மவர்மன் தன் வீரத்திற்கும் கலை ஆர்வத்திற்கும் புகழ் பெற்றவன். மக்கள் அவரை அன்புடன் மாமல்லன் என அழைத்தனர். மாமல்லன் வெறும் போர்க்கள வீரன் மட்டும் அல்ல, கல்லுக்குள் உயிரைக் கொடுத்து சிற்பங்களில் கதைகள் பேச வைத்த ஒரு பெரும் கலைஞன். அவருடைய சிற்பக் கனவுகளின் சிகரமாய் நம்மை வசீகரிக்கக் காத்திருக்கும் வராக மண்டபம் நோக்கிய நமது கலை பயணம் இங்கே தொடங்குகிறது. இந்த மண்டபம் ஒரு சிறிய குடைவரை கோயில் போல் தோன்றினாலும் அதில் ஒவ்வொரு சுவற்றிலும் ஒவ்வொரு சிற்பத்திலும் ஒரு பிரபஞ்சம் ஒளிந்திருக்கிறது. காலத்தின் சவால்களை வென்று நிற்கும் அந்த சிற்பங்கள் ஒரு கணத்தில் நம்மை மாமல்லனின் காலத்திற்கே அழைத்துச் செல்கின்றன. வராக மண்டபத்தின் சிற்பக் காவியங்கள். குகை கோவிலின் நுழைவாயிலின் இருபுறமும் துவாரபாலகர்கள் எனப்படும் கம்பீரமான வாயிற்காவலர்களின் சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த உருவங்கள் கோவிலுக்குள் நுழையும் பக்தர்களை வரவேற்பது போல், அதே சமயம் கோவிலை காப்பது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்துகின்றன. இவர்களின் சிற்பங்கள் பல்லவ சிற்பக்கலையின் தனித்துவமான நுணுக்கமான பாணியை வெளிப்படுத்துகின்றன. மேலும் மண்டபத்தின் சுவர்களில் செதுக்கப்பட்டிருக்கும் சிற்பங்கள் நம்மை வெவ்வேறு உலகங்களுக்குள் அழைத்துச் செல்கின்றன. வராகமூர்த்தி சிற்பம் முதலில் நம்மை ஈர்ப்பது திருமாலின் மூன்றாவது அவதாரமான வராகரின் சிற்பம். ஒரு மனித உடலும் பன்றியின் முகமும் கொண்ட தெய்வீக வடிவான வராக மூர்த்தி ஆழ்கடலில் மூழ்கிய பூமி தேவியை தன் வலிமையான கோரப் பற்களால் தாங்கி மீட்டெடுக்கும் காட்சியைக் கண்டால் நம் மனம் பரவசத்தில் மூழ்குகிறது. ஆழ்கடலின் ஆழத்தில் அச்சத்தில் ஆழ்ந்திருந்த பூமிதேவியின் முகம் வராகரின் மீதமர்ந்து நிம்மதி பெருமூச்சுடன் ஆனந்த புன்னகை பூக்கும் காட்சி வெறும் கல் அல்ல, சிற்பியின் ஆழ்ந்த பக்தியும் நம்பிக்கையும் தெய்வத்தின் அருளும் ஒன்றிணைந்து செதுக்கப்பட்ட ஒரு காவியம். வராகமூர்த்தியைச் சுற்றி சூரியன், சந்திரன், பிரம்மா, சிவபெருமான் மற்றும் பல ரிஷிகளும் தேவர்களும் இந்த அரிய நிகழ்வைக் கண்டு வணங்குவது போல் செதுக்கப்பட்டுள்ளது. வராகரின் ஒரு கால் ஆதிசேஷன் என்னும் நாகத்தின் மீது பதிந்திருப்பது விஷ்ணுவின் சர்வ வல்லமையை குறிக்கிறது. திருவிக்கிரம சிற்பம் அடுத்து நம்மை வியப்பில் ஆழ்த்துவது திருமாலின் வாமன அவதாரம். வாமனனாக வந்த விஷ்ணு மகாபலி மன்னனிடம் மூன்றடி மண் கேட்டபோது அந்தச் சிறிய உருவத்தில் மறைந்திருந்த விசுவரூபம் விண்ணையும் மண்ணையும் அளக்கும் பிரமாண்ட காட்சியில் வெளிப்படுகிறது.
அவரது வலது பாதம் வானத்தை தொட்டு நிற்க, இடது பாதம் பூமியை தழுவி நிற்கிறது. இந்த காட்சி பல்லவர் கலையின் நுட்பத்தையும் வைணவ சமயத்தின் ஆழமான பக்தியையும் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஒரு பக்கம் வாமனனின் சிறுமையும் மறுபக்கம் திருவிக்கிரமனின் விஸ்வரூபமும் பல்லவ சிற்பியின் கற்பனை திறனுக்கு கட்டியம் கூறுகின்றன. கஜலட்சுமி சிற்பம். செல்வத்தின் தேவியான கஜலட்சுமியின் சிற்பம் சாந்தமும் அழகும் ஒருங்கே அமையப் பெற்றுள்ளது. தாமரை மலரின் மீது அமர்ந்திருக்கும் லட்சுமி தேவி செல்வம், செழிப்பு, தூய்மை என அனைத்தையும் ஒரு சேர வெளிப்படுத்துகிறாள். இருபுறமும் இரண்டு யானைகள் கலசங்களில் இருந்து நீரை கொண்டு வந்து அவளுக்கு அபிஷேகம் செய்யும் காட்சி செல்வச் செழிப்பின் அடையாளமாக பல்லவர்களின் நல்வாழ்வையும் வளத்தையும் பறைசாற்றுகிறது. இந்த சிற்பம் செல்வம், வளம் மற்றும் ராஜரிகத்தின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. இந்த காட்சியின் ஒவ்வொரு கோட்டிலும் சிற்பியின் நுணுக்கமும் கலை நயமும் தெளிவாக தெரிகிறது. துர்கா தேவி சிற்பம். வராக மண்டபத்தில் உள்ள இந்த சிற்பம் வீரத்தின் அடையாளமான துர்கா தேவியை பிரதிபலிக்கிறது. இங்கு துர்கா தேவி சிங்க வாகனத்துடன் இல்லாமல் ஒரு தாமரை பீடத்தில் கம்பீரமாக நின்றபடி காட்சி தருகிறார். இது போர் புரியும் காட்சியல்ல, தனது பரிவாரங்களுடன் இணைந்து நிற்கும் அவரது அமைதியான தோற்றம் தெய்வீக ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. இது தர்மம் அதர்மத்தை வெல்லும் நிலையான சக்தியை குறிக்கும் சின்னமாகும். துர்கா தேவி பிரபஞ்ச ஒழுங்கை மீட்டெடுக்கும் தெய்வீக பாதுகாவலியாக காணப்படுகிறாள். இந்த சிற்பம் பக்தர்களுக்கு தைரியமும் பாதுகாப்பும் அளிக்கும் ஒரு தெய்வீக சின்னமாக மட்டுமல்லாது, அரசன் தன் ஆட்சியில் நீதி காக்கும் கடமையை தெய்வீக ஆணையாக நினைவூட்டும் ஒரு ஆன்மீகச் செய்தியையும் வெளிப்படுத்துகிறது. பல்லவர் கலையின் தனித்துவமான அடையாளங்கள். இந்த சிற்பங்கள் வெறும் கல் அல்ல, பல்லவ மன்னர்களின் ஆன்மாவும் அவர்களின் நம்பிக்கையும் சிற்பிகளின் கைத்திறனும் காலத்தை கடந்து நம்மை வியப்பிலாழ்த்துகின்றன. மாமல்லன் என்னும் முதலாம் நரசிம்மவர்மன் வெறும் ஒரு மன்னன் அல்ல, அவன் மாமல்லபுரத்தை ஒரு கலைக்கோயிலாகவே மாற்றிய பெரும் கலைஞன். அவன் காலத்தில் உருவான ஒற்றைக்கல் ரதங்களும் குடைவரை கோயில்களும் எண்ணற்ற சிற்பங்களும் பல்லவர் கலையின் தனித்தன்மையை காலம் கடந்தும் பறைசாற்றுகின்றன. வராக மண்டபத்தின் முகப்பில் உள்ள சிங்க உருவம் கொண்ட தூண்கள் பல்லவர் சிற்பக் கலையின் தனித்துவமான பாணியை அழுத்தமாக பதிவு செய்கின்றன. இந்த கம்பீரமான சிம்மத் தூண்கள் மண்டபத்திற்கு ஒரு அற்புதமான தோற்றத்தை அளிக்கின்றன. இந்த வராக மண்டபம் மாமல்லன் காலத்தின் சிற்பக்கலையின் ஒரு உச்சிப்புள்ளி. இது பல்லவர்களின் சமய நம்பிக்கையையும் அவர்களின் கலை ஆர்வத்தையும் ஒரே இடத்தில் சங்கமித்துள்ளது.
இக்கலை சிற்பங்களும் மாமல்லனின் பேரரசின் மகத்தான வரலாறும் என்றும் நம் மனதில் நிற்கும். இந்தச் சிற்பங்களைக் காணும்போது நம் கண்களும் மனங்களும் மாமல்லனின் கனவுகளையும் ஆற்றலையும் பெருமைகளையும் உணர்ந்து பயணம் செய்கின்றன. இது மட்டும் அல்ல, மகாபலிபுரத்தின் மற்ற கலை புதையல்கள், சிற்பங்கள், குகைகள் மற்றும் ரதங்கள் பற்றியும் நமது பயணம் தொடரும். அதற்காக தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து அடுத்த அத்தியாயங்களையும் காண விரும்புங்கள். இரு உலகங்களையும் இணைக்கும் இந்த கலை பயணம் இங்கே தொடங்குகிறது. நம்மோடு சேருங்கள். பல்லவ மன்னர்களைப் பற்றியும் அவர்களது பிரம்மாண்டமான கலைப்படைப்புகள் குறித்தும் எங்களது மற்ற பதிவுகளைக் காணவும் எங்களை ஊக்கப்படுத்தும் விதத்திலும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களது பிளேலிஸ்டில் உள்ளவற்றை காணுங்கள். நன்றி.